வணக்கம் மக்களே. ரேஷன் கார்டே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரேஷன் பொருட்களை வந்து வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியாயிருக்கு. ஸோ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், அது எப்படி ரேஷன் அட்டையே இல்லாமல் பொருட்களை வாங்க முடியும்னு. ஒரு ஆப் வச்சே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் மொபைல் செயலி மூலமாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேஷன் பொருட்களை வந்து வாங்க முடியும். ஸோ அது எப்படி வாங்கணும், என்ன செயலி அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேஷன் அட்டை குடும்பங்களின் அடையாள அட்டையாக உள்ள நிலையில் சில சேவைகளுக்கு அவை கட்டாய ஆவணமாக உள்ளது. குறிப்பாக ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்குவது, அரசின் பொங்கல் பரிசு, நிவாரணம் உள்ளிட்டவற்றை வாங்க வேண்டும் என்றால் ரேஷன் அட்டையை கட்டாயம் எடுத்து செல்ல வேண்டும் என்ற நிலை உள்ளது. ஒருவேளை நீங்கள் ரேஷன் அட்டையை எடுத்துச் செல்லவில்லை என்றால் பொருட்கள் வழங்கப்படாது. ஆனால் இனி ரேஷன் கடையில் பொருட்களை வாங்க ரேஷன் அட்டையை எடுத்துச் செல்ல வேண்டாம். உங்கள் ரேஷன் அட்டை தொலைந்து விட்டது அல்லது எடுத்துச் செல்ல மறந்துவிட்டீர்கள் என்றால் இந்த நடைமுறை மூலம் சுலபமாக பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். இந்த நிலையில் ரேஷன் அட்டை இல்லாமல் ரேஷன் பொருட்களை வாங்குவது எப்படி என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். ரேஷன் அட்டைகள் இந்திய குடும்பங்களின் ஒரு முக்கியமான அடையாள ஆவணமாக உள்ள நிலையில் சிலரது வாழ்வில் அது வாழ்வாதாரமாக உள்ளது. ரேஷன் அட்டை மூலம் நியாய விலை கடைகளில் மானிய விலையில் உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. பெரும்பாலான குடும்பங்களுக்கு இதுதான் முக்கிய வாழ்வாதாரமாக உள்ளது. ரேஷன் அட்டைக்கு குறைந்த விலையில் அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படும் நிலையில் ஏராளமான மக்கள் அவற்றை வாங்கி தங்களின் உணவு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கின்றனர். பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் உள்ளவர்களுக்கு ரேஷன் திட்டம் தேவையற்றதாக இருந்தாலும் வறுமை கோட்டின் கீழ் உள்ள பொருளாதாரத்தில் நலிந்த குடும்பங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. ரேஷன் கடையில் பொருட்களை வாங்குவதற்கு ரேஷன் அட்டையை எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயமில்லை. மாறாக அரசின் மேரா ரேஷன் 2.0 செயலி இருந்தாலே போதும். அரசின் இந்த செயலி கடந்த ஆகஸ்ட் மாதம் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த செயலியில் உங்கள் ரேஷன் கார்டு எண்ணை பதிவிட்டீர்கள் என்றால் அதில் உங்கள் ரேஷன் கார்டு குறித்த விவரங்கள் அனைத்தும் வந்துவிடும். எனவே நீங்கள் அதை பயன்படுத்தி ரேஷன் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். எதிர்பாராத சூழல்களில் ரேஷன் அட்டையை பயன்படுத்த வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டால் இந்த செயலி மூலம் டிஜிட்டல் ரேஷன் அட்டையை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவசர தேவைக்கு ஒருவேளை ரேஷன் கார்டை தொலைச்சிட்டிங்கன்னா, அப்படி இல்லைன்னா ரேஷன் கார்டை வீட்லேயே மறந்து விட்டுட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டீங்கன்னா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் இந்த ஆப் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேஷன் பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் மொபைலில் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி இதில் உங்களோட ரேஷன் கார்டு நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பொருட்களை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.